சுகவனத்தை ஆஸ்பத்திரியில எந்த தேதியில சேர்த்ததா சொல்றாங்க?
மார்ச் 1.
மார்ச் 1ஆம் தேதி அவனை கோமானு ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. இன்னைக்கு தேதி 25 ஆச்சு. நடுப்புற 18ஆம் தேதி மட்டும் இந்த போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்க அவன் போயிருக்கானா? பார்ட்டி, அவன் கோமா சுகவனம் இல்ல, மாமா சுகவனா.
சகல, அப்ப சுகவனம் கோமான்னு போய் சொல்லிட்டு படுத்துக்கிட்டு இருக்கான். பாத்து, இந்த சுகவனம் கிராண்ட் ஹோட்டலோட ப்ரொப்ரைட்டர். அங்க போய் விசாரிச்சோம்னா இன்னும் டீடைல்ஸ் ஏதாவது கிடைக்கும்.
உனக்கு கூட மூளை இருக்குப்பா.
இப்போ வந்து ஒத்துக்கிட்டியே. டேய் தம்பி, இந்த ஹோட்டல் மேனேஜர் எங்கப்பா?
மேனேஜரா? நான் தான் மேனேஜர்.
இந்த ஹோட்டல் என்னமோ விற்க போறாங்களாமே.
ஹோட்டல் விற்க போறாங்களா? யார் சொன்னாங்க?
அதான் இடம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டு போலான்னு வந்தோம்.
இடத்தை பார்க்க வந்தீங்களா?
உங்க முதலாளி எங்க?
எங்க முதலாளி சுகவனம் மாருதி நர்சிங் ஹோம்ல கோமால நினைவில்லாம இருக்கிறார்.
ரொம்ப ஃபீல் பண்றாருல.
சம்பளத்தை கொடுக்காம போயிட்டாரே.